ஓம் அரிகவம் சொல்லி அருண் மனை சூட்ட பெருகு தமிழ் வெள்ளம் பெருகும் பொரு கருணை சொற்பரத்தில் உற்பவித்த ஏனமுக கற்பகத்தை கைத்தொழுத கால். நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இன்று விஸ்வாவாசு வருடம் ஆடி மாதம் ஐந்தாம் தேதி இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை. இன்றைய திதி ஏகாதாசி காலை ஒம்பது மணி நாற்பது நிமிடம், பிறகு துவாதாசி. இன்றைய நட்சத்திரம் ரோகிணி இரவு ஒம்பது மணி ஒம்பது நிமிடம் வரை, பிறகு மிருக சீரிச நட்சத்திரம். இன்றைய நேத்திரம் ஒன்று ஜீவன் பாதி அமிர்த யோகமும் சித்த யோகமும் கூடிய நன்னாள். இன்று சுப நாள், யோகினி ஏகாதாசி, மச்சமுனி சித்தர் ஜெயந்தி. மிகவும் சித்தர்களை ஆழ்வார்களை அந்த சித்தர் பெருமானை மச்சமுனி சித்தரை வழிபடுவதன் மூலம் சர்வ தோஷம் நிறைவேறும். ரோகிணி ஏகாதசி என்பதனால் மகாவிஷ்ணுவை வழிபட சர்வ தோஷம் நிவர்த்தியடையும், சகல ஐஸ்வர்யம் வந்து சேரும். நண்பர்களே, இன்றைய குளிகாதி நேரம் இன்று நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி இருபது நிமிடம் வரை, பிறகு ஒம்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. நண்பர்களே, இன்றைய குளிகை பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் பிற்பகல் மூணு மணி வரை. இன்றைய ராகு காலம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒம்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் முற்பகல் பன்னெண்டு மணி வரை. இன்றைய வார சூளை கிழக்கு தென்கிழக்கு, பரிகாரம் தயிர் காலை ஒம்பது மணி பனிரெண்டு நிமிடம் வரை. நண்பர்களே, இன்றைய ராசி பலனும் அவர்கள் பிறந்த நட்சத்திரத்தை சார்ந்த பலனும் இப்போது நாம் காண்போம். காலை பத்து மணி வரை அஸ்வினி நட்சத்திரத்தில் மேசராசியில் பிறந்தவர்களுக்கு மிகவும் சிறப்பான பலனை கொடுக்கும். மக நட்சத்திரம் சிம்மராசியில் பிறந்தவர்களுக்கு சர்வ பலனும் பத்து மணி வரை கொடுக்கும். மூல நட்சத்திரம் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு சர்வ காரியமும் ஜெயமாகும். பத்து மணிக்கு பிறகு சற்று பொறுமை நிதானத்தோடு இந்த மூன்று நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் கவனமுடன் இருக்க வேண்டும்.
பரணி நட்சத்திரம் மேசராசியில் பிறந்தவர்களுக்கு காலை பத்து மணி வரை நிதானமுடன் இருக்க வேண்டும். பிறகு சர்வ காரிய ஜெயம் உண்டாகும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காலை ஒன்பது மணி வரை சிறப்பாக இருக்கும். பிறகு வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும் போது மிகவும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். மேசம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள், கிருத்திகை ஒன்றாம் பாதத்தில் மேசத்தில் பிறந்தவர்களும், கிருத்திகை ரெண்டு மூணு நாலு ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கும் இதே பலன் சேரும். நண்பர்களே, இன்றைய ரிஷபராசி நண்பர்களுக்கு கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் காலை பத்து மணிக்கு பிறகு சற்று கவனம் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய நாள் இன்றைய நாள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரிஷபராசியில் பிறந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் காலை பத்து மணி வரை சற்று கவனமுடன் இருக்க வேண்டும். பிறகு சர்வகாரிய ஜெயம் உண்டாகும். மிருக சீரிச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காலை பத்து மணி வரை சர்வ காரிய ஜெயம், மனமகிழ்ச்சி, சாந்தம் ஏற்படும். பிறகு சற்று பொறுமை நிதானத்தோடு இருக்க வேண்டும். அதுவாகவே சில சில நன்மைகளை தேடிக் கொடுக்கும். சற்று நேரம் பொறுமை இழக்காமல் நிதானத்துடன் இருக்க வேண்டும். மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு மிருக சீரிச நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு சர்வ காரிய ஜெயம், மனமகிழ்ச்சி, சாந்தம் ஏற்படக்கூடிய நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காரியம் ஜெயமாகும், சாந்தம் ஏற்படும். நாள் முழுக்கவே பிற்பகல் காலத்தில் மாலை நேரத்தில் மன சாந்தமும் சந்தோஷமும் கைகூடி வரக்கூடிய நாள். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காலை பத்து மணி வரை சற்று பொறுமை நிதானம் கவனமுடன் இருக்க வேண்டும். பிறகு சிறிய சிறிய நன்மைகள் நல்லது வந்து சேரும். கஷ்டங்கள் எல்லாம் விலகும். ஓரளவுக்குமான மகிழ்ச்சி கூடும். மாலை நேரத்தில் சிறப்படையும். கடகராசியில் பிறந்த நண்பர்களுக்கு புனர்பூசம் நாலாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சர்வகாரிய ஜெயமும், பூசத்தில் பிறந்தவர்களுக்கு காலை பத்து மணி வரை சர்வகாரிய ஜெயம், மன மகிழ்ச்சி கூடும். பிறகு சற்று பொறுமை நிதானத்துடன் கவனமுடன் இருக்க வேண்டும். வீண் வாக்குவாதத்தை தவிர்ப்பது மட்டும் நல்லது. ஆயிலிய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காலை பத்து மணி வரை சற்று பொறுமை நிதானம் கவனமுடன் இருக்க வேண்டும். உடன் இருப்பவர்கள் அல்லது மற்றவர்களிடம் சிறு சிறு பிரச்சனைகள் சிக்கல்கள் எழக்கூடும். பத்து மணிக்கு பிறகு மிகவும் சிறப்பான பலனை கொடுக்கக்கூடிய நாள் இன்றைய நாள். நாள் முழுக்க மாலை நேரத்தில் மிகவும் சிறப்பு வந்து சேரும். சிம்மராசியில் பிறந்த பிறந்த நண்பர்களுக்கு காலை மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மா காலை பத்து மணி வரை சிறப்பும், பிறகு கவனமுடனும் இருக்க வேண்டிய நாள். வீண் வாக்குவாதத்தை முற்றிலும் தவிர்ப்பது நல்லது. பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் காலை பத்து மணி வரை வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும்போது கவனமுடன் இருக்க வேண்டும். பிறகு நாள் முழுக்க மிகவும் சிறப்பான பலனை கொடுக்கும். உயர்ந்த எண்ணம், தெய்வத்தின் அனுகிரகம் அனைத்தும் கிடைக்கும். அவர்கள் எடுத்த காரியம் கைகூடி வரக்கூடிய நாள். உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் சிம்மராசியில் பிறந்தவர்களுக்கு பத்து மணி வரை சிறப்பும், பிறகு வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும் போது மிகவும் கவனமுடனும் எச்சரிக்கையுடனும் இருக்க வேண்டிய நாள். கன்னிராசி நண்பர்களுக்கு பொதுப்படையாக சில நன்மைகள் வந்து சேரும். இருந்தாலும் அந்த உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வாகனங்களில் பயணம் செய்யும் போது வேலை செய்யும் இடத்தில் மிகவும் ஜாக்கிரதையுடன் கவனமுடன் இருக்க வேண்டும். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பத்து மணிக்கு பிறகு சர்வ காரிய ஜெயமாகும். மாலை நேரத்தில் சற்று எதிர்பார்த்த வரவு, மன திருப்தியான காரியங்கள் கைகூடி வரக்கூடிய நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் காலை பத்து மணி வரை சர்வ காரிய ஜெயம், பிறகு சற்று பொறுமை நிதானத்துடன் இருக்க வேண்டிய நாள். நண்பர்களே, இன்றைய துளாராசி நண்பர்களுக்கு சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொறுமையோடும் நிதானத்தோடும் இருக்க வேண்டும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காலை பத்து மணி வரை பொறுமை, நிதானம், கவனம் தேவை. பிறகு சிறிய காரியங்கள் கைகூடி வரும், மனசாந்தம் ஏற்படும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நாள் முழுக்கவே சிறப்பான நாள், சர்வ காரியமும் கைகூடி வரக்கூடிய நாள். நண்பர்களே, இன்றைய விருச்சிகராசி நண்பர்களுக்கு விசாக நாலாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பத்து மணிக்கு பிறகு சர்வ காரிய ஜெயம், ஓரளவுக்கான வருவாய் கைகூடி வரும். அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பத்து மணி வரை சிறப்பும், பிறகு யதா நிதானத்துடனும் பொறுமையுடனும் இருக்க வேண்டிய நாளாக இன்றைய நாள். ஆய கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காலை பத்து மணி வரை பொறுமை, நிதானம், கவனமுடன் இருக்க வேண்டும். வீண் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நன்று. பத்து மணிக்கு பிறகு மிகவும் சிறப்பான பலன், மாலை நேரத்தில் மிக சிறந்த பலனை கொடுக்கும். தனுசு ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு நாள் முழுக்க ஓரளவுக்கான நன்மைகள் வந்து சேரும். இதில் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காலை பத்து மணி வரையிலும் சர்வகாரிய ஜெயமும், பிறகு பொறுமையும் நிதானமும் கவனமுடனும் இருக்க வேண்டும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காலை பத்து மணி வரை வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும் போது மிகவும் எச்சரிக்கையுடன் கவனமுடன் இருக்க வேண்டும். பிறகு மிக சிறந்த பலனை கொடுக்கும். மாலை நேரத்தில் எதிர்பார்த்த வரவு வந்து சேரும். உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு காலை பத்து மணி வரை சிறப்பு. பிறகு வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும் போது மிகவும் எச்சரிக்கையுடனும் கவனமுடனும் இருக்க வேண்டும். மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு மிகவும் சிறப்பு வந்து சேரக்கூடிய நாளாக இன்றைய நாள். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மட்டும் காலை பத்து மணி வரையிலும் சிறப்பும், பிறகு பொறுமையும் நிதானத்துடனும் இருக்க வேண்டும். வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும் போது மிக கவனமுடன் இருக்க வேண்டும். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிறப்பான பலனே கை கொடுக்கும். பத்து மணி வரை மிக சிறப்பு. அதுக்கு பிறகு சற்று பொறுமையோடு இருந்தாலே சர்வகாரிய ஜெயம் உண்டாகும். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நாள் முழுக்க மிகவும் சிறப்பான பலனை கொடுக்கும். எதிர்பார்த்த வரவு வந்து சேரக்கூடிய நாள். கும்பராசி நண்பர்களுக்கு அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிகவும் சிறப்பாகவே செயல்படும். ஓரளவுக்கான எதிர்பார்ப்பு நிறைவேறும். சில நேரம் பொறுமை நெய்யை கடைபிடிப்பது மிகவும் நன்று. அவசரப்படாமல் இருப்பது மிக மிக நன்று. சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிகவும் சிறப்பான பலனே நாள் முழுக்க ஏற்படும். புனர்பூச நட்சத்திரத்தில் புரட்டாதி நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு பாதத்தில் பிறந்த கும்பராசி நண்பர்களுக்கு பத்து மணி வரை மிகவும் பொறுமை நிதானம் கவனமுடன் இருக்க வேண்டும். பிறகு காரியம் ஓரளவுக்கு கை கொடுக்கும். மனமகிழ்ச்சி சாந்தம் ஏற்படும். மாலை நேரத்தில் சிறப்பு வந்து சேரும். மீனராசி நண்பர்களுக்கு பூரட்டாதி நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு ஓரளவுக்கு பலன் பிற்பகலில் கொடுக்கும். முற்பகலில் கவனமுடன் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காலை பத்து மணி வரையிலும் மிக சிறப்பு. பிறகு மிகவும் மன உளைச்சல் சங்கட்டங்கள் வரக்கூடும் என்பதனால் மிகவும் கவனமுடன் இருக்க வேண்டும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காலை பத்து மணி வரையிலும் சற்று பொறுமை நிதானம், அவசரம் காட்டக்கூடாது, சிக்கல்கள் வந்து சேரும். பிற்பகல் முதல் மிகவும் சிறப்பான மதிய நேரத்துக்கு பிறகு மிகவும் சிறப்பான பலன் வந்து சேரும். மாலை நேரத்தில் சாந்தமும் சந்தோஷமும் வந்து கை கொடுக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்தித்ததில் மிகவும் மகிழ்ச்சி.
வரும் ஆடி மாதம் எட்டாம் தேதி வியாழக்கிழமை அமாவாசை அன்று நம்மளுடைய மூதாதையர்களுக்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் திதி கொடுத்து வழிபடுங்கள். சர்வ காரிய ஜெயம் உண்டாகும், மன மகிழ்ச்சி வந்து சேரும். அவர்களை திருப்திப்படுத்தும் போது நம்மளுடைய குல தெய்வமும் குடும்பத்தில் உள்ள சிக்கல்களும் தீர்ந்து குலதெய்வ வழி கொடுக்கும். மூதாதையர்களுடைய முன்னோர்களுடைய ஆன்மா நமக்கு சப்போர்ட்டாக இருக்கும். சர்வ ஜெயமும் மன மகிழ்ச்சியும் வந்து சேரும் என்பது திண்ணம். நண்பர்களே, உங்களை சந்தித்ததில் மிகவும் மகிழ்ச்சி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.